உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு சிம்மராசி அன்பர்களுக்கு rahu பிளஸ் bhudhan இணையக்கூடிய இந்த காலகட்டங்களுடைய ஏழாம் பாவத்தில் இந்த அமையக்கூடிய இந்த காலகட்டங்கள் அறுபத்தி ஐந்து நாட்கள் ப்ளஸ் இவர்கள் இணையக்கூடிய காலகட்டம் பார்த்திங்கன்னா பிப்ரவரி மூணாம் தேதி, அதாவது நாலாம் தேதி பெயர்ச்சி ஆயிடுவாங்க. நாலாம் தேதி இணையக்கூடிய இந்த கிரகங்கள் மீண்டும் பார்த்திங்கன்னா ஏப்ரல் மாதம் ஒன்பதாம் தேதி வரைக்கும் அதே இடத்துல தான் இருக்க போகிறாங்க. பத்தாம் தேதி தான் சேஞ்ச் ஆக போகிறாங்க. அப்போது கிட்டத்தட்ட இந்த அறுபத்தி ஐந்து நாட்களில் உங்களுடைய வாழ்க்கையில் மிகச்சிறந்த மாற்றங்களும் மாறுதல்களும் உண்டாக போகுது. அப்போது அந்த மாற்றங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னா, இத்தனை நாட்களாக அஷ்டமஸ்தானத்தில் இருந்த சனி பகவானால் நீங்கள் என்ன செஞ்சாலும் அது கடைசியில் பார்த்தா டவுன் ஆகுது. உங்களோட குறைந்த எஃபர்ட் போடுறவங்க சக்ஸஸ்ஃபுல் அடையிறாங்க. அதே நேரத்தில் உங்களை சுற்றி இருக்கிறவங்க உங்களை புரிஞ்சிக்காமல் உங்களை காயப்படுத்தக்கூடிய நிலைமை, கஷ்டப்படுறீங்க, உழைக்கிறீங்க, எல்லாம் செய்கிறீங்க, எல்லாத்தையும் செய்து உங்களை குறை சொன்னால் எப்படி இருக்கும்? அப்பேற்பட்ட நிலைகளை சந்திச்சுட்டு இருக்கிறீங்க. நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ், நிறைய வாய்ப்புகள் மிஸ் ஆகுது. பெரிய பெரிய அமைவுகளை உருவாக்கி யாராலையும் முடியாத அளவுக்கு, எட்ட முடியாத அளவுக்கு சில இலக்குகளை எட்டி கடைசி நேரத்தில் பார்த்தா அது அப்படியே பிரேக் ஆகி நின்னா அதை விட ஒரு வருத்தமும் வேதனையும் வேறு ஏதாவது இருக்குமா அப்படின்ற அளவுக்கு மன உளைச்சல்களை சந்தித்தது சிம்மராசி அன்பர்கள் தான். பல இழப்புகளும் சந்திச்சாச்சு, உங்களை சார்ந்தவங்களையும் இழந்தாச்சு. அது மட்டும் இல்லை, உங்களுடைய நெருங்கியவங்க உங்களை விட்டு விலகி போகக்கூடிய நிலைகளையும் சந்தித்து அதனால் மன உளைச்சல்களை சந்திக்கக்கூடிய நிலைக்கும் ஆளாயிட்டீங்க. அப்போது இந்த நிலைகளை கடந்து மீண்டும் ஒரு சக்ஸஸ்ஃபுல்லை கொடுக்கணுன்ற வைராகியம் உங்களுக்குள்ள அதிக அளவில் இருக்குது. பட் அந்த வைராகியத்தை தாண்டி நீங்கள் எடுக்கிற முயற்சிகளில் இருக்கக்கூடிய தடைகளால் துவண்டு போய் நிற்கிறீங்க. பட் இதற்கு மேல் இந்த கிரகங்களுடைய சேர்க்கை இந்த அறுபத்தி ஐந்து நாட்களில் உங்களுடைய வாழ்க்கையில் மிகச்சிறந்த மாற்றங்களையும் மாறுதல்களையும் தரக்கூடியதை நமக்கு பார்க்கலாம். ஏன்னா bhudhan உங்களுக்கு இரண்டாம் அதிபதி ப்ளஸ் லாபஸ்தானாதிபதி. அவர் ராகுவுடன் இணையும் பொழுதே திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகம் கொடுக்கக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். ப்ளஸ் ஞானம், அறிவு, ஆற்றல். எப்படின்னா உங்களுடைய ராசியில் கேது இருக்கிறதுனால ஆரம்பத்தில் இருந்ததை காட்டிலும் இப்போது அதிகமாக சிந்திச்சு செயல்படக்கூடிய நிலை, பொறுமையாக நிதானமாக எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியும் நம்ம வாழ்க்கைக்கு நல்லதாக இருக்கும்னு நினச்சி சில விஷயங்களை ரொம்ப டிலே பண்ணக்கூடிய நிலைமைகள் உருவாயிடுது. அப்போ இங்கே ஏதோ ஒன்று உங்களையும் தாண்டி உங்களை பிரேக் பண்ணுது, உங்களை லாக் பண்ணுது, உங்கள் முயற்சிகள் ஏதோ ஒரு விதத்தில் டவுன் பண்ணுது. பத்து பேருக்கு நீங்கள் வழிகாட்டக்கூடிய அளவுக்கு இருந்து இன்றைக்கி உங்களுடைய வழியை நீங்கள் கெஸ் பண்ண முடியல. காரணம், எதில் அடி எடுத்து வச்சாலும் அது ரிஜெக்ட் ஆகுது, இல்லைன்னா அது ஏதோ ஒரு விதத்தில் ஃபெயிலியர் ஆகுது. அப்போது ஏன் இப்படி இருக்குன்ற ஒரு குழப்பம். அதே விஷயத்தை மற்றவங்க எடுத்து செஞ்சால் அது அவங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல் ஆகுது. அப்போது ஏதோ ஒன்று நமக்கு நமக்கு ஆப்போசிட்டாக இருக்குன்ற ஒரு குழப்பம், அது கிரகங்களுடைய நிலைகள். பட் இப்போ அது பாசிட்டிவாக இருக்குது. இருபத்தி மூணாம் தேதி அந்த இடத்துக்கு செவ்வாய்க்கிழ செவ்வாய் பகவான் வந்துடுவார். பதிமூணாம் தேதி பிப்ரவரி பதிமூணாம் தேதியே பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் அதே இடத்துக்கு வந்துடுவார். நான்கு கிரகங்களுடைய சேர்க்கையும் உருவாகுது. அப்போ இத்தனை நாட்கள் எல்லாம் இழுவையில் இருந்த பிரச்சனைகள் எல்லாமே உங்களுக்கு கை கொடுக்க போகுது. ப்ளஸ் குடும்பத்தில் சுபகாரியங்கள் ரொம்ப நேரம் தடைப்பட்டு இருக்குன்னா இப்போ அது உங்களுக்கு கமிட்மெண்ட் ஆகிடும். உங்களுக்கு பிடிச்சவங்க விலகி போயிட்டாங்கன்னு நினச்சிங்கன்னா இப்போ அவங்க விரும்பி வரக்கூடிய நிலை. இதெல்லாம் ஏழாம் இடத்தை சார்ந்தது. அப்போ அந்த இடமெல்லாம் பலமாகுது. அப்போ அடுத்தது உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துக்கு அதிபதி ஏழில் இருக்காங்க. அப்போ மனைவி சார்ந்த ரீதியில் உங்களுக்கு அதிர்ஷ்டம் இருக்குது. ஒன்று மனை மனைவினாலே இருக்கும், இல்லை மனைவி உறவினர்கள் சார்ந்த ரீதியில் இருக்கும். அவங்களுடைய நேரத்தில் உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும். அதுலேயும் ஆல்ரெடி கணவன் மனைவி நாங்கள் தேவையில்லா ஒரு பிரச்சனையினால இன்றைக்கி குடும்பத்தில் ஒரு சஞ்சலங்கள், சண்டை, குழப்பங்கள் உருவாகி இன்றைக்கி டைவர்ஸ் வரைக்கும் போகக்கூடிய அளவுக்குலாம் பிரச்சனைகளை சந்திச்சாச்சுன்னு நினச்சிங்கன்னா இப்போ இணையக்கூடிய ஒரு காலமாக இது மாறும். குடும்பம் ஒன்று சேரும். பிள்ளைகள் உங்களை தாண்டி ஏதாவது ஒரு முடிவு எடுத்தாலும் அவர்களை உங்கள் கண்ட்ரோலுக்கு கொண்டு வரக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். நீங்கள் பார்த்து பார்த்து செய்து அவர்களது திருமண வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் கூட இப்போ நீங்கள் அழகாக சரி செய்யக்கூடிய ஒரு காலமாக இது மாறும். இது எல்லாமே உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான ஒரு அற்புதமான காலமாக இது இருக்கும். ப்ளஸ் உங்களது வாழ்க்கையில் இருக்கிறதுலையே ஒரு நல்ல விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ராசிக்கு இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலைகளில் குரு பதினொன்றாம் வீட்டில் இருக்கிறது. அவர் பார்வையும் அந்த ஏழாம் பாவத்தில் விழுது. அப்போது வெளிநாடு முயற்சிகள் சக்ஸஸ்ஃபுல் கொடுக்கும். வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் கனெக்ட் ஆகும். ஆல்ரெடி நீங்கள் வெளிநாட்டில் இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் இழந்ததை மீண்டும் அடையக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். விட்ட வேலையை பிடிக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். அங்கேயும் கணவன் மனைவி ரொம்ப தொலைவில் இருக்கக்கூடிய நிலைகள் இருக்குது. பிள்ளைகள் உங்களை விட்டு விலகி நிற்கக்கூடிய நிலைகள் இருக்குன்னு நினச்சிங்கன்னா அவர்கள் உங்களுக்கு கூட வந்து இணையக்கூடிய ஒரு அருமையான காலகட்டங்கள் உருவாகும். அதுலேயும் குறிப்பாக கடன் சுமைகளால் மன உளைச்சல்கள் அடைஞ்சவங்க மீண்டும் அந்த கடன் சுமைகளை நீக்கி நீங்கள் ஒரு நல்ல நிலையில் நின்று ஒரு பலமான ஒரு வளர்ச்சி பாதைக்கு போகக்கூடிய வழிகள் இந்த இடத்துல உருவாயிடும். மேலும் இத்தனை நாட்களாக சிம்மராசி அன்பர்கள் வரவு செலவு குடுக்கல் வாங்கல் அவ்வளோ பர்ஃபெக்ட் மேனேஜ்மெண்ட்டோடு இருந்தவங்க. நீங்கள் அவ்வளோ கரெக்டாக கொடுத்து வாங்கினவங்க. ஆனால் இன்றைக்கி எங்கே நம்மளுடைய அந்தஸ்து மரியாதை கௌரவம் போயிடுமோ அப்படின்ற ஒரு மன அழுத்தம் உங்களுக்குள்ளே இருக்குது. உங்களுக்கு எதிரில் நின்று பேச தகுதி இல்லாதவங்க உங்களை விமர்சனம் பண்ணிடுவாங்களோன்ற ஒரு பயமும் உங்களுக்குள்ளே இருக்குது. அந்த நிலையிலிருந்து மீண்டு வெளியில் வரக்கூடிய ஒரு காலமாக இது மாறும். ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு லைஃப்பை நீங்கள் உருவாக்கிடுவீங்க.
உங்களுடன் பிறந்தவர்கள், உங்களோட பிரிஞ்சவங்க அவங்க உங்களோட வந்து சேரக்கூடிய ஒரு காலமாகவும் இருக்கும். அதே போல் உங்களுடைய சகோதரிகள் சகோதரர்களுக்கு திருமண வாய்ப்புகள் ரொம்ப நாளாக தடையாக இருக்குன்னா இப்போ அது ஒர்க் அவுட் ஆகும், கிளிக் ஆகிடும். அது மட்டும் இல்லை, பதினோராம் இடமும் பாவமும் பலம் பெறுறதுனால ஏற்கனவே திருமணமாகி எனக்கு டைவர்ஸும் ஆகிடுச்சு, மீண்டும் மறுமணத்திற்குரிய வாய்ப்பை நான் எதிர்பார்க்குறேன், பட் ஆனால் எதுவுமே கிளிக் ஆக மாட்டேங்குதுன்ற குழப்பத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு இப்போ மூவ் பண்ணுங்கள். நூறு சதவீதம் இப்போது அது கிளிக் ஆகிடும். அதுலேயும் சிம்மராசி அன்பர்களுக்கு குறிப்பாக நம்பி நிறைய விஷயங்களில் ஏமாந்துட்டீங்க, அதனால் சில தர்ம சங்கடத்துக்கு ஆளாயிட்டீங்க. உங்களுடைய இமேஜ் அது வேறு லெவலில் இருந்தாலும் பட் அந்த இமேஜுக்கே ஒரு டேமேஜ் ஆனால் எப்படி இருக்குமோ அப்படி ஒரு மன குழப்பங்கள்லேயே வந்துக்கிட்டு இருந்துட்டீங்க. ஆனால் இப்போது அந்த வரவு செலவு, குடுக்கல் வாங்கல், அந்த கடன் சுமைகள் தீரக்கூடிய ஒரு காலம் மட்டும் அல்லாமல் உங்களது வாழ்க்கையில் மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுத்து பிஸ்னஸ் ரீதியிலையும் சரி, வேலை சார்ந்த ரீதியிலையும் சரி உயர்தர மேன்மைகளை அடையக்கூடிய ஒரு காலமாக இது மாறப்போகுது. அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு நிறைய புது புது மாற்றங்கள் பெரிய லெவல் உங்களுக்கு கை கொடுக்கும். அரசு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இது அமையக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். மொத்தத்தில் இந்த காலகட்டங்களை கணக்கெடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து உங்களுக்கு பாசிட்டிவாக இருக்கக்கூடிய காலம், ப்ளஸ் உங்களுடைய முயற்சிகளுக்கு பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் கொடுக்கக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். மேலும் நான் சொல்லக்கூடிய இந்த பலன்களில் கணக்கெடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் திசா புத்திகள் ரொம்ப அவசியம், சர்வாஷ்ட வர்க்க பரல் மிக அவசியம். இது ரெண்டுமே கனெக்ட் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய ஸ்டெப் வேறு வேறு லெவலில் சக்ஸஸ்ஃபுல் கொடுக்கும், ஹை லெவலில் நீங்கள் சாதிப்பீங்க. அப்போது அந்த ஜனன ஜாதகத்தை நீங்கள் பார்க்கணும். இந்த ஜனன ஜாதகத்தை பார்த்து அதை சார்ந்த முயற்சிகளும் முடிவுகளும் எடுத்தீங்கன்னா அது பெரிய லெவலில் உங்களுக்கு கை கொடுக்கும். அது உங்களுக்கு மீண்டும் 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 உங்களுடைய வாழ்க்கையில் சரிவுகளை இல்லாமல் வளர்ச்சி பாதையிலேயே போகக்கூடிய வழிகளை உருவாக்கிடும். அப்படி பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சு அதை சார்ந்த முயற்சிகளும் முடிவுகளும் எடுக்க அது மேலும் மேலும் உங்களது வாழ்க்கையை வளமாக அமைத்திடும். உங்களுடைய வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.